Friends, very good morning. இன்றைக்கி நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் லீஃப் அப்படின்ற ஒரு சூப்பரான நாப்கின் பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அஸ் அ லேடிஸாக நம்ம இத்தனை நாளாக ஏதோ ஒரு நாப்கின்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ அதனோட ப்ளஸ் என்ன மைனஸ் தெரியாமல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஆனால் ஜஸ்ட் லீஃபில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 லேயர்ஸ் இருக்குது. ஸோ இது மூலமாக நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு இச்சிங் இரிட்டேஷன் அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு ரொம்ப ஒரு சேஃபான நாப்கினாக வந்து இந்த ஜஸ்ட் லீஃப் அப்படின்ற ஒரு நாப்கின் இருக்குது. இங்கே இருக்கிறத நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய விஷயங்கள்லேருந்து நம்மளை சேவ் பண்ணுது, நிறைய ப்ராப்ளத்துலேருந்து நம்மளை சேவ் பண்ணுது. ஸோ அதை தாண்டி இந்த பேக்கை நீங்கள் பாருங்கள், உண்மையாகவே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் 2 டைப் ஆஃப் நாப்கின்ஸ் இருக்குது, XL and XXL. அதனோட சைஸ் தான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து இந்த இடத்துல வாங்கிக்கலாம். நான் சொன்ன அந்த 7 லேயர்ஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத இந்த பேக்கோட பேக் சைடில் ரொம்ப அழகாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் லேயர், செகண்ட் லேயரில் என்னென்ன இருக்குன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஓப்பன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை அழகாக நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பேட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு மீதி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பேக் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற நாப்கின்ஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. அஸ் அ லேடிஸாக இதை நாங்கள் யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குன்றதால மட்டும்தான் இதை உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண சொல்லி ஒரு சிஸ்டர்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுற மாதிரி நாங்கள் இதை ரெஃபர் பண்ணுறோம்.
அதில் வச்சிருக்கிறது ஏன் புது பென்சிலாமா?
ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், உங்களை சேவ் பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக யூஸ்.
ஸோ இந்த நாப்கினில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதை எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க தமிழ்லேயே, நீங்கள் படித்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறது ஒரு அப்பாவாக இருக்கலாம், ஒரு கணவராக இருக்கலாம், இல்லை தங்கச்சிங்க அக்காங்க இருக்கக்கூடிய ஒரு பிரதராக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல நாப்கினை கொடுக்கறது மூலமாக அவங்க லைஃப்பில் நிறைய ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து சேவ் பண்ண முடியும், வராமல் பாதுகாக்க முடியும். கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஃபுட்டு தான் நம்மளை சேவ் பண்ணணும் கிடையாது, இந்த மாதிரி திங்ஸும் நம்மளை வந்து சேவ் பண்ணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பேடும் தனித்தனியாக ரொம்ப சூப்பராகவும் க்ளீனாக நீட்டாக.